காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போறேன். அப்போ போறப்போ வந்து ஒரு ஆக்சுவலி அவர் வந்து ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா அப்பதான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. முடிச்சுட்டு, அதாவது அவரோட படிப்பு முடிச்சுட்டு ப்ரொஃபஸரா ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எனக்கு இந்த பர்சனாலிட்டி ரிலேட்டடான ஒரு சும்மா எனக்கு கொஷின்ஸ்லாம் கேட்கணும்னா அவங்க கிட்ட நான் கேட்டுப்பேன். ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட் அவங்க. அப்போ வந்து நான் அப்பதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போறேன். எனக்கும் அவங்களுக்கும் வந்து ஆஹா இல்ல, இது வந்து ஃபோன் கான்வர்சேஷன் அந்த மாதிரி போற ஒரு விஷயம்.
ராகிங் பண்ணாங்களா யாராச்சும்? இல்ல, இல்ல, இல்ல. ஆ.
ஒரு 10 வயசு டிஃப்ரென்ஸ் அவருக்கும் எனக்கும்.
ம்.
பார்த்தோன்னே 10 வயசு டிஃப்ரென்ஸ் ஓகேங்களா?
விடுங்கங்க. வரலாறுங்க அதெல்லாம்.
<laughs> அவர் வந்து ஒரு நாள் எனக்கு கவிதை தமிழ் ரொம்ப பிடிக்கும்.
அப்படி.
ஸோ தமிழ் ரிலேட்டடா ஏதாவது கவிதை, ஆமா கவிதை ரொம்ப பிடிக்கும்.
கவிதை ரொம்ப பிடிக்கும்ல உங்களுக்கு? ஆ, இருக்கு, இருக்கு.
ஆ <laughs> ஸோ வந்து கவிதை வந்து பிடிக்கும்ன்றனால ஒரு 4 பக்க கவிதை, அதாவது என்னோட உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ணிச்சு ஒரு கவிதை எழுதினேன்.
நான் இல்லங்க. ஏங்க நான் பேசுறதே தத்தளிக்கா தத்தளிக்கா, அதுல கவிதை எங்க நடிக்க போறேன்.
எனக்கு அதை பாக்குறப்போ என்ன
உச்சந்தலையே 1 மணி நேரம் ஆயிடும் போலீங்களே. சொல்லுங்க, சொல்லுங்க.
<laughs> உச்சந்தலையில இருந்து வர்ணிச்சு எழுதியிருந்தாங்க.
ஆ. ம்.
ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
ஓகே.
அதாவது ஒரு தமிழ்னா ரொம்ப பிடிச்ச ஒரு பொண்ணு, தமிழ்ல ரொம்ப தெளிவா பயங்கரமா எழுதிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப இப்போ வரைக்கும் மறக்கவே முடியாது.
கவிதையில காலி பண்ணிட்டாரா உங்கள?
ஆமாங்க. ஆனா எனக்கு வந்து அவர் கொஞ்சம் எப்படி சொல்ல, சீனியர் 10 வயசு வித்தியாசம் எனக்கு.
10 வயசா?
ஆமா 10 வயசு வித்தியாசம்.
ஆ, பரவால்ல. விண்ணைத்தாண்டி வருவாயாலாம் இருக்கு. 1 வயசு தானே அது கூட.
<laughs>
சரி பரவால்ல. அ.
அவரு 10 வயசு அதிகம். ஸோ அதனால வந்து எனக்கு ரொம்ப அவரோட மெச்சூரிட்டி லெவல் வேற மாதிரி இருந்துச்சு. என்னோட மெச்சூரிட்டி லெவல் நான் ஆல்ரெடி குழந்தை புள்ள மாதிரி இருப்பேன், அப்பெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
லெவல்ல
ஸோ அதனால வேண்டாம்.
மிஸ் பண்றீங்களா?
இல்லைங்க, அவர் கல்யாணம் ஆகி 3 குழந்தை இருக்கு, நீங்க வேற இப்போ.
இல்ல அந்த அப்படி.
ஆமா, <laughs> அதனால ப்ளீஸ்.
ஆஹ. சோ உங்கள பார்த்த உடனே பயங்கர இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. பயங்கரமா பேசுறா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி, இல்ல அழகா இருக்காங்க இவங்க அப்படின்ற மாரி.
இல்ல நான் ரொம்ப நைவா இருப்பேன். அப்ப ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப என்ன சொல்ற, ஒண்ணுமே தெரியாது. நீங்க ஏதாவது ஒண்ணு <laughs> ரொம்ப ரொம்ப இன்னசென்டா ரொம்ப அப்பாவி மாதிரி இருப்பேன்.
நான் யோசிச்சுட்டு இருக்கேன், நைம்னா என்ன அது அப்படின்ட்டு. தமிழ்ல வேற சொல்லணும். அந்த மாதிரி.
அதை எல்லாத்தையுமே எனக்கு எப்படின்னா, ஒரு நீ நல்லா பேசிட்டீங்கன்னா மனசுல இருக்க எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி டைரக்டா பேசிடுவேன்.
என்ன மனுஷன்.
அந்த மாதிரி பேசிடுவேன். ஸோ அதனால வந்து இல்ல அவங்க என்ன ஏன் இம்ப்ரெஸ் ஆனாங்கன்னு சொல்லணும்னு சொன்னீங்களா, இல்ல நான் ஏன் அவங்கள பார்த்து இம்ப்ரெஸ்,
2மே கேட்டேன் நானு. பரவால்ல, எல்லாத்துக்கும் பதில் வருது.
அவங்க என்ன பார்த்து ஏன் இம்ப்ரெஸ் ஆனாங்கன்னு சொன்னதை நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆமா. ஆ, ஓகே, ஓகே, ஓகே.
இது அதனால இது ஒரு ரீசனா சொல்லி அவங்க சொன்னாங்க.
அந்த மாதிரி. இது வந்து கல்லூரியில் காலேஜ் டைம்ல.
ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டார்ட். ஆமா.